trichy surya எப்படி வந்து ரெக்கார்ட் பண்ணுவாரோ பண்ணியிருக்கிறாரோ அதை விட மோசமாக ரெக்கார்டிங்ல தலை சிறந்தவராக இருப்பவர் வந்து நம்ம சாட்டை துரை. வெற்றிக்குமரன் வந்து கட்சியை விட்டு போனதற்கு காரணமாக இருப்பது இவருடைய ஆடியோ வீடியோ ஆதாரங்கள் தான்.
பர்சனலா ஆதங்கத்துல பேசுனதை அவர் ரெக்கார்ட் பண்ணி
வேல் யாத்திரையை வந்து முருகன் தொடங்கினப்ப அதுக்கு முன்னாடியே வேலை தூக்குனவன் நான் தான், என்னைய பார்த்துதான் நீங்க, அதாவது பி இல்ல நான் தான் ஏன்னு சொல்ற அளவிற்கு சீமான் சித்தாந்த தெளிவு கொண்டவர். சரிங்களா? அதாவது ஆர் எஸ் எஸ் கூடாரத்துக்கு நான் தான் முதல், சித்தாந்த ரீதியாக இவர்கள் சோனம் போனவர்கள் தான், bjp க்கு முழுவதுமாக தன்னை அடகு வைத்தவர்கள் தான் அப்படிங்கிறதுக்கு அவர்கிட்ட ஆட ஆதாரம் இருக்கிறது. இந்த நபர் என்ன பண்றாப்புல, இவர் தனியா ஒரு பெட்டி கடை வச்சிருக்கிறாரு. இவர் கட்சிக்குள்ளேயே இவர் தனி கடை நடத்துறாரு. சீமான் வந்து வாக்காளர்களா காமிக்கிறாருன்னா இவர் வந்து யூடியூப்ல எத்தனை பேர் வியூவர்ஸ் இருக்காங்க அப்படிங்கிறத காமிச்சு ஒரு புரோக்கர் வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. பாஜக கட்சிக்குள்ளேயே annamalai க்கு எதிராக இயங்குகிறவர்கள் சொல்லி அவர்கள் மோட்டிவேட் பண்ணி தான் இது நடந்தது.
annamalai கிட்ட காசு வாங்கிக்கிட்டு இன்னொருத்தர் அடிக்கிறது, இன்னொருத்தர்கிட்ட காசு வாங்கிக்கிட்டு annamalai அடிக்கிறது, செமையா இருக்குதுங்க இது.
saattai duraimurugan சொல்ல வந்தது என்னன்னா, திமுகவும் பாஜகவும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்ல இருக்கு அப்படிங்கிறது. ஆனா நடந்து முடிந்திருப்பது என்பது பாஜகவும் இவர்களும் ஒரே அண்டர்ஸ்டாண்டிங்ல இருக்காங்க. விருதுநகர்ல ஒரு டாக்டரை போட்டிருக்காங்க, கௌஷிக்னு. அவருக்கு தமிழே தெரியல. அவரு
நாம் தமிழர் கட்சியில தமிழே தெரியாதவரா?
வேட்பாளர் லட்சணத்திலே தெரிஞ்சு போகுது. ஏன் டாக்டரை நிறுத்தணும் அப்படின்னா, எவனுக்கு செலவு பண்றதுக்கு வழி இருக்கோ, நீ உண்மையிலே விவசாயியை மதிச்சேன்னா விவசாயியில கொண்டாந்து நீ நிறுத்தி இருக்கணும். இது வரைக்கும் எத்தனை மாடு மேய்க்கிறவர்களை நீங்க கொண்டாந்து நிறுத்தினீங்க? நான் கூட எல்லா விஷயங்களுக்காகவும் என்னோட கை காசை தான் போட்டேன் அப்படின்னு சஞ்சீவிநாதன் சொல்றாரு. அதுக்கு நானே சாட்சிங்கிறாரு. என்கிட்ட இருபத்தஞ்சு கார் இருந்தது, எல்லாத்தையும் வித்துட்டு இப்போ ஓட்டாண்டியா நிக்கிறேன். குறிப்பா சீமான் தான் செய்த மிகப்பெரிய குற்றத்தை மறைப்பதற்கு பிறர் மேல் கை காட்டிட்டு இருக்கிறாரு.
அப்பா அப்பா
ஏய் என்னப்பா?
அப்பா, கருப்பு பணத்தெல்லாம் மீட்டு நம்ம அக்கவுண்ட்ல போட்டாங்களாம்ப்பா.
ஏய் அப்படியாப்பா?
அப்பா, எனக்கு என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வேலை கிடைச்சிருச்சுப்பா.
ஏய் என்னப்பா சொல்ற, நிஜமாவா?
அப்பா
டேய் எந்திரா. நீ பாக்குறது, கேக்குறது, நினைக்கிறது எல்லாமே கனவு தான்டா, கனவு தான்டா.
கனவா?
இப்படி கட்டுக்கதைகளை இனியும் நீங்கள் நம்பப் போகிறீர்களா?
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் மதநெறி விலகன். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் சுமன் கவி அவர்கள். நிறைய விஷயங்கள் நம்ம அவர்கிட்ட விவாதிக்க இருக்கிறோம். அவரை வரவேற்கலாம். வணக்கம் தோழர். நாம் தமிழர் கட்சி களத்தில் இறங்கி விட்டது. சின்னம் இல்லை சின்ன இல்லைன்னாங்க. இப்போ மைக் சின்னம் கொடுக்குறேன்னு சொன்னாங்க போல இருக்குது. இப்போ அதை வேண்டாம், கப்பல் சின்னம் கொடுங்க அப்படின்னு சொல்லி வாங்கியிருக்கிறதா சொல்றாங்க. நாற்பது வேட்பாளர்களையும் ஒரே நாளில் அறிமுகப்படுத்தி களத்தில் இறங்கி வேலைகள் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் அதே நேரத்தில் இன்னொரு பக்கம் அந்த saattai duraimurugan, trichy suriya siva அவங்க ரெண்டு பேரும் பேசின அந்த ஆடியோ, அதை ஒட்டி வரக்கூடிய இரண்டு பக்கத்துலேயும் வரக்கூடிய விளக்கங்கள் என்பது ஒரு பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்குது, கட்சிக்குள்ளேயே ஒரு பெரிய குழப்பத்தை ஏற்படுத்தி இருக்குது. அது குறித்து தான் கேட்கலாம்னு நினைக்கிறேன். இப்போ ஒரு ரகசியமா பேசின அல்லது பர்சனலா பேசின ஒரு ஆடியோ எடுத்துக்கொண்டு வெளியே போட்டு நீ பாரு நீ யோக்கியனா அப்படின்னு பேசுறது ஒரு நல்ல கலாச்சாரமே கிடையாது. Suriya Siva அப்படி பேசுனது, அதை அதை செய்யறது, அதை ஒட்டி விவாதங்கள் நடத்துறது அப்படிங்கிறது அவ்வளோ ஆரோக்கியமான கலாச்சாரமா அப்படின்னு ஒரு கேள்வி எழுதுல.
இந்த ரெக்கார்டிங் இந்த விவகாரங்களுக்கெல்லாம் ஆல்ரெடி பலியானவர் trichy surya. அவர் ஆரம்பத்துல ரெக்கார்ட் பண்ணாரா பண்ணலையான்னு தெரியல. அவர் ஆரம்பம்னா அவர் ரெக்கார்ட் பண்ணி அதை போடல, டெய்ஸி ரெக்கார்ட் பண்ணி அதை லாபகமா பயன்படுத்துறாங்க.
டெய்ஸி தான்
சூர்யா என்ன சொல்றாருன்னா, I am victim, நான் முத முதல்ல ரெக்கார்டிங், நான் ஒரு வக்கீலாகவே இருந்தாலும் அந்த விவகாரத்தில் நான் கோட்டை விட்டு விட்டதால் என்னைய கோமாளி ஆக்கிட்டாங்க. ஸோ எல்லா நேரத்திலையும் நான் ஏமாற முடியாது. ஸோ இப்போ அந்த விஷயத்தை புரிஞ்சுக்கிட வேண்டியது என்ன இருக்குன்னா, அந்த அம்மா ரெக்கார்ட் பண்ணிட்டு தனக்கு சேஃபான ஜோன்ல எடிட் பண்ணி போட்டு விட்டது அப்படிங்கிறது அவருடைய குற்றச்சாட்டு. ஸோ அதுல பலியானது நான் தான். அப்ப நான் எச்சரிக்கையா இருக்க வேண்டியிருக்குது. இன்னொன்னு, இந்த கட்சி பாஜகங்கிற கட்சிக்குள்ள annamalaiங்கிற நபர் வந்ததுக்கு அப்புறம் அந்த ரெக்கார்டிங், கட்டிங், ஒட்டிங், ஆடியோ, வீடியோ இதுகளுக்கெல்லாம் வந்து அது வச்சுதான் கட்சியே அப்படிங்கிற மாதிரி இருக்கிறதுனால இவர் அதற்குள்ளே போய் விழுந்ததுனால அவர் அதுக்கான ஆளாகவும் மாறியிருந்தார். ஸோ பாஜகவுக்கான ஒரு பொருத்தமான நபராக அவர் மாறிவிட்டார். அவர் என் தன்னுடைய செயலுக்கு எவ்வளவு நியாயம் கற்பிச்சாலும் சரி, ரெக்கார்ட் பண்ணதும் பண்ணதை அதை கொண்டு போய் இந்தா பார் அப்படின்னு கொடுத்ததும் அது ஒரு அறமற்ற செயல் தான். அதுல எந்த மாற்றமும் கிடையாது. விமர்சனம் பண்ணுவது அறமற்ற செயலா அப்படின்னு பாத்தீங்கன்னா அது கிடையாது.
செயல் அறமற்ற செயல் தான், ஆனா அதுக்குள்ள பேசின விஷயங்களும் விவாதிக்கப்பட வேண்டியதுன்னு சொல்றீங்க.
நான் பேசின விஷயங்களைத்தான் நான் முக்கியமா கருத வேண்டியிருக்குது. இன்னொன்னு, trichy surya எப்படி வந்து ரெக்கார்ட் பண்ணுவாரோ பண்ணியிருக்கிறாரோ அதை விட மோசமாக ரெக்கார்டிங்ல தலை சிறந்தவராக இருப்பவர் வந்து நம்ம saattai duraimurugan.
Vijayalakshmi கிட்ட பேசுனதை ரெக்கார்ட் பண்ணி போட்டிருந்தாரு.
ஆமா, எல்லாத்தையுமே ரெக்கார்ட் பண்ணுவார். ஜெயில இருக்கும்போது கூட அண்ணனை பற்றிய தகவல்கள் இதுகளெல்லாம் ஆடியோ ரெக்கார்ட் பண்ணி ரிலீஸ் பண்ணுகிற அளவிற்கு, கட்சிக்காரர்கள் குடித்ததையெல்லாம் ரெக்கார்ட் பண்ணி வெளியிடுகிற அளவிற்கு.
ஒன்னா உட்காந்து சும்மா சரக்கு அடிக்கும் போது அவங்க பேசுறத நான் ரெக்கார்ட் பண்ணி அதை சீமான்கிட்ட காட்டி காட்டி நிறைய பேர் கட்சியை விட்டு வெளியே
ஆமா, கட்சிக்காரர்களை இன்னும் சொல்வதாக இருந்தால் வெற்றிக்குமரன் வந்து கட்சியை விட்டு போனதற்கு காரணமாக இருப்பது இவருடைய ஆடியோ வீடியோ ஆதாரங்கள் தான்.
பர்சனலா ஆதங்கத்துல பேசுனதை அவர் ரெக்கார்ட் பண்ணி
ஆமா, அதை அவரே சொல்றாரு. சோ இப்படிப்பட்ட நபரிடம் அப்ப ரெண்டு பேருமே ஆடியோ வீடியோவில் கைதேர்ந்தவர்கள்.
பேய்க்கும் பேய்க்கும் சண்டை.
அப்ப இந்த இடத்துல அறம்ங்கிறது வந்து ரெண்டு பேருக்குமே கிடையாது. ஆனா இந்த அறமற்ற செயலுக்குள் அவர்கள் பேசிக்கொண்ட விவகாரம் இருக்கு இல்லையா, அதை பத்தி தான் நம்ம பேச போறோம்.
அவங்க அறமற்ற செயல் அதை கடந்துருவோம், பேசின விவாதத்துக்குள்ள வந்துடலாம் அப்படின்னா ரொம்ப ஆபத்தான விஷயங்கள் வெளியே வருது. இப்போ நம்ம வந்து நாம் தமிழர் கட்சி bjp யோட பி டீம் இப்படி ஒரு விமர்சனம். அதுக்கு என்ன காரணம்? அவங்களுடைய சித்தாந்தத்தை தான் நீ பின்பற்ற, அவனுக்கு நீ பாதை போட்டு கொடுக்குற, இந்த நடைமுறையில முட்டாள்தனமா செய்யறியோ கான்சியஸா செய்யறியோ இதுதான் நீ செய்யறதோடைய வேலை. இந்த அடிப்படையில தான் சித்தாந்த ரீதியான விமர்சனங்கள் வந்தது. ஆனா அதிர்ச்சியாக என்ன வருது அப்படின்னா, நாம் தமிழரும் bjp யும் ஒன்னாதான் இருக்கிறாங்க, ஒருத்தர் ஒருத்தர் அவங்க புழங்கிக்கிறாங்க, நேர்ல சந்திச்சு பேசிக்கிறாங்க, Annamalai யுடைய கோரிக்கையை இங்க இவர் ஏத்துக்கிறாரு, அல்லது bjp யில உள்ள வேற ஒரு தலைவர் அவர் சொல்லி annamalai க்கு எதிராக ஒரு வீடியோ போடுறாரு அப்படிங்கிறதெல்லாம் ஒரு நாம் தமிழர் கட்சியின் கொள்கை பரப்பு செயலாளர் bjp யை கேட்டு கேட்டு வேலை செய்யறாரு, பல்வேறு தலைவர்களோட உரையாடிக்கிட்டு அதுக்கேற்ப அஜெண்டா செட் பண்ணி வேலை செய்யறாருன்னா அதிர்ச்சியா இருக்கு இல்லையா? இது நாம் தமிழர் கட்சியுடைய செயல தலை தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமானோட சம்மதத்தோட நடக்குது.
அதிர்ச்சி அடைகிறதுக்கெல்லாம் இதுல ஒண்ணும் இல்லை. நாம் ஏற்கனவே சொன்ன மாதிரி பாஜகவினுடைய பி டீமாக முள் பொறுக்கியாக இயங்குகிறது அப்படிங்கிற வார்த்தையை, முள் பொறுக்கி அப்படிங்கிற வார்த்தையை வந்து தோழர் மருதையன் சொன்னாரு. அதாவது சாமி போறதுக்கு முன்னாடி இன்னொரு சாமி போவோம் தஞ்சாவூர் பகுதியில, அந்த சாமி வந்து பாதையில இருக்கிற முள்ளையெல்லாம் பொறுக்கி மெயின் சாமியை வழி வழி நடத்தி வரும் அப்படிங்கிற வேலையை இவர்கள் சித்தாந்த ரீதியாகவே செய்தார்கள். வேல் யாத்திரையை வந்து முருகன் தொடங்கினப்ப அதுக்கு முன்னாடியே வேலை தூக்குனவன் நான் தான், என்னைய பார்த்துதான் நீங்க, அதாவது பி இல்ல நான் தான் ஏன்னு சொல்ற அளவிற்கு சீமான் சித்தாந்த தெளிவு கொண்டவர். சரிங்களா? அதாவது ஆர் எஸ் எஸ் கூடாரத்துக்கு நான் தான் முதல் அப்படின்னு,
இந்துத்துவ ஐடியாலஜியை தமிழ்நாட்டில் எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணணும்
அதுக்கு நான் தான் முன்னோடி அப்படின்னு தன்னை கிளைம் பண்ணிக்கிற அளவிற்கு சித்தாந்த ரீதியாக இவர்கள் சோனம் போனவர்கள் தான், bjp க்கு முழுவதுமாக தன்னை அடகு வைத்தவர்கள் தான் அப்படிங்கிறதுக்கு அவர்கிட்ட ஆட ஆதாரம் இருக்கிறது.
ஆனா அவங்க கட்சிக்காரங்க நம்பலல்ல.
அப்படிங்கிறது
இப்ப நம்ம சொல்றோம், வெளியே இருந்து பாக்குறவங்க, கேள்விப்படுறவங்க, விசாரிக்கிறவங்க, விஷயம் தெரிஞ்சவங்க பேசுறீங்க. ஆனா கட்சிக்காரர்கள் வரவங்க நம்புனாங்க தானே,
கட்சிக்காரர்களோட பேசி பழகுவது, அண்ணன் தம்பின்னு இருக்கிறது எல்லாம் கூட தப்பு கிடையாது. ஏன்னா இப்ப என்னன்னா, ஒரு கட்சிக்குள்ள ஒரு குடும்பத்துக்குள்ளேயே ரெண்டு கட்சிக்காரர்கள் இருப்பாங்க. மச்சான் கூட வேற கட்சியில இருப்பாரு, மாமா வேற கட்சி, அதெல்லாம் வேற. ஆனா இவர்களுக்குள் இருப்பது என்பது வெறுமனே நல்ல மதிப்பு. அந்த ஆடியோ உரையாடல்ல உங்க மேல நல்ல மரியாதை வச்சிருக்காரு, நல்ல மரியாதை வச்சிருக்காரு அப்படின்னு அழுத்தி சொல்வது என்ன நல்ல மரியாதைன்னு? என்ன நல்ல மரியாதை இருக்கிறது?
உங்களுக்காக எல்லாம் செஞ்சு கொடுக்குறோம்.
ஆஹ் உங்களுக்காக நாங்க என்னெல்லாம் செஞ்சு கொடுக்குறோம், மீட்டிங் போடணும்னு சொன்னீங்க, சென்ட்ரல் கவர்மெண்டோட அப்ரூவல் வேணும், அதுக்கு நாங்க வாங்கி கொடுத்தோம். இந்த அளவிற்கான உறவு இருக்கிறது. இப்ப இதுதான் வந்து இந்த கான்டெக்ட்ல இப்போ விஷயம் என்னன்னா, முதல்ல saattai duraimurugan ஒரு வீடியோ போடுறாரு. அதுல வந்து annamalai வாரி வாரி கழுவி ஊத்துறாரு. அந்த வீடியோ ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அது ரெண்டு லட்சத்துக்கும் மேலான பார்வைகளை பெற்றதா இருக்குது. annamalai க்கு போடுகிற வாக்கு என்பது தமிழ் மக்கள் தங்கள் தங்கள் வாயிலேயே போட்டுக்கொள்கிற வாய்க்கிரிசி அப்படிங்கிற வார்த்தை சொல்றாரு. அதுக்கு முன்னாடி அந்த வீடியோ ஆரம்பிச்சிடும் போது ஆட்டை பிரியாணி போட்டலாமா வெட்டிக்கலாமான்னு ஒரு வீடியோ கிளிப்பிங்க உள்ள சொருவி பேசுகிற எல்லாமும் annamalai ஒரே அடியில அடிச்சு வீழ்த்துகிற ஒரு செயலை செய்கிறார். அதுல வந்து குறிப்பா சொல்றது, நீங்க வந்து இங்க பச்சை துண்டை கட்டிக்கிட்டு நான் விவசாயி, ஆட்டுக்குட்டியை போட்டுக்கிட்டு நான் விவசாயி மகன்னு சொல்லிட்டு காவிரி பிரச்சனையில உங்களுடைய நிலைப்பாடு என்ன? அங்க போய் உங்களுடைய பிழைப்புக்காக நான் வந்து ஒரு கன்னடிகா, ப்ரௌடு கன்னடிகா அப்படின்னு பேசுற, இன்னைக்கும் நீ வந்து கன்னடனுக்கு ஆதரவாக தான் இருக்கே தவிர தமிழ்நாட்டு மக்களுக்கு ஆதரவாக இந்த விவகாரத்தில் bjp யும் இல்லை, நீங்கள் இருக்க போவதும் இல்லை. அப்ப இப்படிப்பட்ட ஒரு சக்தியாக இருந்து, அதாவது தமிழர்களுக்கு விரோதமாகவும் இருக்கிறீங்க, மதவாதத்தில் எங்களை பிளவுபடுத்துகிறவராலும் இருக்கீங்க. இப்படியெல்லாம் சொல்லிட்டு நீங்க உங்களை நாங்கள் வளர விட, அதாவது நீங்க திமுகவோட டீலிங் வச்சிருக்கீங்க அப்படின்னு அவர் சொல்றாரு. அதாவது நீங்க சொல்ல வந்தது திமுகவோட டீலிங், ஆனா இங்க பேசி முடிச்சது உண்மையிலேயே நீங்கள் அவர்களோடு டீலிங்கில் இருக்கிறீர்கள். அதாவது நாம் தமிழர் கட்சி bjp யோடு டீலிங்கில் இருக்கிறது அப்படிங்கிறது இங்கே ஆதாரபூர்வமாக.
bjp யோட டீலிங்ல இருக்குது.
நீங்க சொல்ல வந்தது வந்து ஆதாரமற்றது. ஆனா இப்போ நீங்க சொல்லி இங்க நடந்து முடிந்திருப்பது உங்களுக்கு தெளிவான உறவு இருக்கிறது. அந்த உறவு இங்க வெளிப்பட்டு இருக்குது.
சேனல்ல பேசுறது கருத்து, ஆடியோல வந்து நிஜம்.
நிஜம். கருத்து வேற, இன்னும் சொல்ல போனா இட்டுக்கட்டிய கற்பனை வேற, இது நிஜம், நிதர்சனம்.
இந்த மாதிரி எக்ஸ்போஸ் ஆகுறாங்க இல்லையா, இது கட்சிக்குள்ள வந்து தாக்கத்தை ஏற்படுத்துமா? சீமான் மேல பெரிய விசுவாசம் வச்சிருக்கிறோம், சாட்டையுடைய வலைவலியை பாக்குறோம், தம்பிகள் வந்து ரொம்ப நம்பிக்கையோட இருக்கிறாங்க. ஆனா மேல இப்படி நடக்கிறது, கட்சி உடஞ்சி நொறுங்கிக்கிட்டு இருக்கிறது, நிர்வாகிகள் வெளியே போறது, இதோட இந்த ஆடியோ வருவதை கட்சிக்காரர்கள் எப்படி பார்க்க?
திருமாவளவன் குறித்து ஒரு ஒரு வீடியோவை வெளியிட, இல்ல ஒரு ஆடியோ வெளிந்து வெளிவந்துச்சுன்னு நினைக்கிறேன். அவர் குறித்து பேசுனதெல்லாம் வந்து ஆமா வீடியோ போட்டாரு.
இல்ல வீடியோவே போட்டாரு,
தொடர்ந்து திருமாவளவன் அடிச்சு கொச்சைப்படுத்தி பேசினார்.
ரொம்ப கொச்சைப்படுத்தி கொச்சைப்படுத்தி
இதெல்லாம் வரும்போது உன்னால் எனக்கு ரொம்ப பிரச்சனைன்னு சொல்லி சீமான ஒரு ஆடியோ வெளியிட வேண்டிய நிர்பந்தம் வந்து என்னன்னா, சீமானும் சாட்டையும் ஒரே மாதிரியான தளத்தில் தான் இருக்காங்க. அவங்கள பொறுத்தவரையிலும் தங்கள்கிட்ட இருக்கக்கூடிய பாப்புலாரிட்டி, தங்கள்கிட்ட இருக்கக்கூடிய ஆட்களை காமித்து, சீமான் வந்து வாக்காளர்களா காமிக்கிறாருன்னா இவர் வந்து யூடியூப்ல எத்தனை பேர் வியூவர்ஸ் இருக்காங்க அப்படிங்கிறத காமிச்சு ஒரு புரோக்கர் வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. இதுல யாரை எப்போது அடிக்க வேண்டும், எவ்வளவு அடிக்க வேண்டும்னு இவர் ஒரு இது வச்சிருப்பாரு. இப்போ திருமாவளவனை இவர் விமர்சிக்கவே மாட்டாருனோ, திமுகவை சீமான் விமர்சிக்கவே மாட்டாருனோ, அல்லது பாஜக விமர்சிக்க மாட்டாருனோ கிடையாது. யாரை எப்போது விமர்சிக்கணும், அதை அது எந்த அது அவருடைய தனி டீலிங்ல இருக்கு.
யார் காசு கொடுக்குறாங்களோ அதை பொறுத்து
இந்த நபர் என்ன பண்றாப்புல, இவர் தனியா ஒரு பெட்டி கடை வச்சிருக்கிறாரு. இவர் கட்சிக்குள்ளேயே இவர் தனி கடை நடத்துறாரு. இவருக்கு தனி இலக்குகள் இருக்குது. இவரை வந்து இன்னைக்கு நான் திருமாவை அடிக்கலாம் அப்படின்னு ஒரு பிளானை போட்டு அவர் அடிக்கிறாப்புல.
அது annamalai சொல்லி செஞ்சதாலாம் சொல்றாங்க.
ஆஹ் அதுதான் அவர்களுக்குள் அவர் எங்க வாங்குறாரு, எதன் மூலமா அது நடக்குது அப்படிங்கிறதுல.
திருமாவுடைய இமேஜை வந்து காலி பண்ணணும். திருமா வந்து சித்தாந்த ரீதியாக bjp யை வளர விடாம செய்கிறார். அப்போ திருமாவோட இமேஜை காலி பண்றதுக்கு அவருடைய பர்சனல் லைஃப் அது இது அப்படின்னு அதை அதுக்கு சில புரோக்கர்கள் இருக்கிறாங்க. அவரை வச்சு இதே சாட்டை தொடர்ந்து வீடியோக்கள் போட்டு
இப்ப annamalai க்குல இருந்து பணம் வருது. இப்ப இந்த விவகாரத்தில் சூர்யா
ஜி ஸ்கொயர் விவகாரத்துல திமுகல இருந்து பணம் வருது அப்படின்றாங்க.
ஜி ஸ்கொயர் விவகாரத்தில் திமுக கிட்ட இருந்து பணம் வாங்கினதாக ஜி ஸ்கொயர் கிட்ட இருந்து, திமுக கிட்ட இருந்து வாங்கினாரோ வாங்கலையோ, ஜி ஸ்கொயரை திமுகவின் ஒரு பங்கு அங்கம்னு சவுக்கு சங்கர் சொல்றாரு. ஆனா ஜி ஸ்கொயருக்கு ஆதரவாக நீங்க பேசுறீங்க. அதுவும் ஜி ஸ்கொயரிடம் எந்த பலனும் எதிர்பாராமல் வராமல் அதை செஞ்சிருக்க முடியாது. இது வந்து லாஜிக்கலா வைக்கக்கூடிய கேள்வி. சோ அந்த அடிப்படையில் ஜி ஸ்கொயரிடம் பணம் வாங்கினீர்கள் அப்படிங்கிறது உங்க மேல வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு. அப்போ இந்த பக்கம் நடந்திருக்குது. இன்னொரு விதமா பார்க்கும்போது இப்ப annamalaiக்கு எதிராக வீடியோ போட்டதே annamalai கட்சிக்குள்ளேயே, அதாவது பாஜக கட்சிக்குள்ளேயே annamalaiக்கு எதிராக இயங்குகிறவர்கள் சொல்லி அவர்கள் மோட்டிவேட் பண்ணி தான் இது நடந்தது. அப்ப அந்த அடிப்படையில் சூர்யா சொல்றாரு.
annamalai காசு வாங்கிக்கிட்டு இன்னொருத்தர் அடிக்கிறது, இன்னொருத்தட்ட காசு வாங்கிட்டு annamalai அடிக்கிறது செமையா இருக்குதுங்க. இது உண்மையிலே சாட்டை தான். சாட்டை இருக்கு இல்லையா, அதுக்கு எந்த அறிவும் கிடையாது, யாரையும் அடிக்கும் அது.
அதாவது சாட்டைங்கிற பொருளுக்கும் அறிவு கிடையாது, அதுக்கும் சிந்தனை கிடையாது. இப்ப பிரச்சனை அது இல்லை. சாட்டைக்கு அறிவு இருக்கணும், சாட்டைங்கிற பொருளுக்கு அறிவு இருக்கணும், சிந்தனை இருக்கணும்னு அவசியம் இல்லை.
அது ஒரு கருவி.
அது ஒரு கருவி. ஆனா சாட்டை சுழற்றுகிற இந்த நபர் அறிவற்றவராக சுழற்றல, பெனிஃபிட்டை பெற்றுக்கிட்டு சாட்டையை வந்து பிறரை அடிக்கும் போது சாட்டைக்கு வலிக்கிறது இல்லை. ஆனா இவருக்கு ஒரு பெனிஃபிட் இருக்குது, அதுக்கு எந்த லாபமும் கிடையாது, இவருக்கு பெனிஃபிட் இருக்கு. ஸோ இங்க வாங்கிக்கிட்டு அங்க கடிக்கிறது, அங்க வாங்கிக்கிட்டு இங்க கடிக்கிறது, இன்னொருத்தன்ட்ட வாங்கிட்டு ரெண்டு பேரையும் கடிக்கிறதுங்கிறது என்ன வகையான கொள்கை நிலைப்பாடு? இதன் மூலமாக தமிழ் தேசியத்தை வென்றெடுத்து விட முடியுமா?
தமிழ் தேசியத்தை வென்றெடுப்பது குறித்து கட்சியிலிருந்து வெளியேறிய நிறைய அவர்கள் சொல்றாங்க, இவங்களுக்கு எந்த லட்சியமும் கிடையாதுங்க, இவங்க இதை வச்சுக்கிட்டு பொழப்பு நடத்திட்டு இருக்கிறாங்க, ஒரு காலத்துலயும் இவங்க ஒரு சீட்டும் வாங்க முடியாது. இதுதான் கட்சியிலிருந்து வெளியேறி வந்த எல்லாருமே சொல்றது. அதனால இப்ப நமக்கும் வந்து நம்ம ஏற்கனவே சொல்லிக்கிட்டு இருந்தது தான் அவங்களும் அதை சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா அதை நம்பக்கூடியவர்கள் இருக்கிறாங்க இல்லையா, அதுதான் இப்போ பிரச்சனை. இப்ப இவங்க என்னன்னா ஒரு பக்கம் புரோக்கர் வேலை பார்க்குறாங்க, அடியாள் வேலை பார்க்குறாங்க. அதை சொல்லுவாங்க இல்லையா, நீ இவனை சவுக்கு சங்கர் செய்யறதை தான் இவனும் செய்யறான். சவுக்கு சங்கர் பற்றி சாட்டை என்ன சொல்றாரோ அதே வேலையை ஒரு கட்சியை வச்சுக்கிட்டு சாட்டையும் சீமானும் செய்யறாங்க அப்படிங்கிறது தான். ஆனா நீங்க வந்து கட்சி வந்து கட்சி பலி கொடுத்து பலி கொடுத்து இந்த வேலைகள் செய்வது இருக்கு இல்லையா. இப்ப கட்சியிலிருந்த எல்லாருமே நாசமா போயிட்டாங்க அப்படின்றாங்க. ஆனா சீமான் நல்லா இருக்கிறார், சாட்டை நல்லா இருக்கிறார், இப்படியும் விமர்சனம் வருது. இப்போ அவர் சொல்றாரு இல்லையா, ஒருத்தர் சிவகங்கைக்காரர் சொல்றாருல்ல, நாம் தமிழர் கட்சிக்காரங்களும் எவனுமே பொண்ணு கொடுக்காதீங்க, பொண்ணு கொடுக்க மாட்டான், ஏன்னா எவனுமே நல்லா இல்லை, எல்லாம் இங்க சம்பாதிச்சதுல இழந்துட்டான்.
உம் இல்ல, அது அவர் சொல்ற கான்டெக்ட் ரொம்ப முக்கியம். பொண்ணு கொடுக்காதீங்க அப்படின்னு சொல்லல. அவன் வந்து ஒரு குடிகாரனா, அவன் வந்து ஒரு போதை ஆசாமியா, இதுக்கு அடிக்ட் ஆனவன் அப்படிலாம் பாக்குறதுக்கு முன்னாடி அவன் நாம் தமிழர் கட்சிக்காரனான்னு பாருங்க. அவன் எதுக்குமே அன்பிட்டா இருப்பான். சொசைட்டில வாழ்வதற்கே தகுதி இல்லாத குடி குடிச்சவன் கூட ஒரு நாள் போஸ்ட் கம்பத்து பக்கத்துல விழுந்து கிடப்பான், அடுத்த நாள் தெளிஞ்சதுக்கு அப்புறம் நார்மலா ஓடுவான், அவன்கிட்ட அடுத்த நாள் ஒழுங்கா நடந்துக்கிடுவான். இவன் அப்படி கிடையாது. இவன் டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் ஒரு மிதப்பிலேயே இருப்பான். கஞ்சா அடிச்சவன் கூட மூணு நாளைக்கு அப்புறம் ஒழுங்கா இருப்பான். இவன் வாழ்நாள் முழுமே வந்து ஒரு மயக்கத்தில் இருப்பான் அப்படிங்கிறது முக்கியமானது. சோ அப்படிப்பட்ட மயக்கத்தில் வீழ்ந்தவர்கள் கொஞ்சம் தெளிந்து வாழ்க்கையில் அடிபட்டு பின்னாடி இந்த ரகபில் அந்த குடியில் இருந்து மாறி திசை மாறி வந்தவர்கள், திருந்தின பிறகு வந்தவங்க மாதிரி அப்படிப்பட்ட நிலையில் தான் இவங்க பேசுறாங்க.
திருந்தின பிறகு சொல்லுவாங்கல்ல, வாழ்க்கையை விட்டுட்டேன்.
ஒரு மயக்கத்திலிருந்து தெளிந்ததுக்கு அப்புறம் அந்த ரியாலிட்டியை இவங்க நெருங்கி போய் பார்த்ததுக்கு அப்புறம் தான் அது புரியுறாங்க. ஆனா நெருங்குவதற்கு முன்னால் வெளியில் இருப்பவர்களுக்கு அது தெரியறதே இல்லை. அண்ணனை ஒரு கனவு நாயகனாகவே வச்சுக்கிட்டு இருக்காங்க. அண்ணன் எப்படிப்பட்டவர்னு கிட்ட போய் பார்த்தான்னு தெரியும்.
இந்த வீடியோவுடைய முக்கியமான லைன் வந்து கோய கோயம்புத்தூர்ல annamalaiக்கு எதிராக டம்மி வேட்பாளர்களை போட்டிருக்கிறார்கள். இதுதான் அதுல உள்ள விஷயம். அதிமுகவும் டம்மி வேட்பாளர் போட்டுக்கிறாங்க, திமுகவும் டம்மி வேட்பாளர் போட்டுக்கிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இப்போ நான் திமுக தரப்புல உள்ளவங்ககிட்ட பேட்டிகள் எடுக்கும்போது அவங்க சொல்றாங்க, annamalaiயே டம்மி வேட்பாளர் தாங்க, அவர் எங்கெங்க ஜெயிச்சிருக்கிறாரு, bjpயே டம்மி கட்சி தாங்க அப்படின்னு சொல்றாங்க. உங்களுடைய பார்வை?
அந்த களத்தில் யார் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு உள்ளவர்கள், ஏற்கனவே வந்து ஒரு வலுவான நபராக அந்த இடத்தில் அறியப்பட்ட நபரைத்தான் திமுக வந்து நிறுத்தி இருக்கிறது. ஆனா பாஜகவை பொறுத்தவரையிலும் வந்து ஏன் டிஆர்பி ராஜா அங்க போய் பிரச்சாரத்துக்கு போறவரே அதிமுகவை பத்தி பேசுங்க, இடையில வர்ற அல்ற சில்லறைகள்லாம் நான் பதில் சொல்லணும்னு அவசியம் இல்லைன்னு சொல்றாரு. இது ரொம்ப முக்கியமான கான்டெக்ட். அதாவது இந்த யூடியூப்லையும் இந்த டிவியையும் பார்த்து நாம வெளி மாவட்டங்கள்ல இருக்கிறவங்க ஏதோ ஒரு கற்பனையில அந்த யூடியூப் பார்க்கிற கூட்டங்கள் இந்த நபர் மேல் ஒரு எண்ணம் வைத்திருக்கலாமே தவிர அந்த எண்ணம் வந்து வாக்குக்கான எண்ணமா என்னன்னு தெரியாது. வாக்காக மாறுகிற நபராக இவர் இல்லவே இல்லை. அது வந்து இந்த தேர்தலில் பிரதிபலிக்கும், அது வந்து வெளிப்படும் தெரிஞ்சாதான் நிறுத்தப்படுறாங்க. இன்னொரு விஷயமும் சொல்லப்படுது என்ன அப்படின்னா, தமிழிசைய இங்க வந்து இறக்கி வச்சிருக்காங்க,
அவங்களுக்கு வேட்பாளருக்கு ஆள் இல்லாம கொண்டு வந்திருக்கிறாங்க.
கொண்டாந்துருக்காங்க. இன்னொன்னு, இந்த annamalaiயினுடைய வாக்கு வந்து எப்படியும் பல்ல காட்டிடும், அதை காரணம் காட்டி இவரை தூக்கிட்டு தமிழிசையை அந்த இடத்தில் கொண்டு வந்து மீண்டும் நிரப்புவதற்கான ஏற்பாடு தான் இது அப்படின்னு சொல்லப்படுது. சோ மொத்தத்திலேயே கட்சியே டம்மி கட்சி. அதனால annamalaiக்கு ஒரு டம்மி போடுவதை பற்றியெல்லாம் இவர்கள் பேசுவதற்கில்லை. அப்போ சொல்ல வந்தது என்ன, saattai duraimurugan சொல்ல வந்தது என்னன்னா, திமுகவும் பாஜகவும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்ல இருக்கு அப்படிங்கிறது. ஆனா நடந்து முடிந்திருப்பது என்பது பாஜகவும் இவர்களும் ஒரே அண்டர்ஸ்டாண்டிங்ல இருக்காங்க. அதுல அந்த கான்வர்சேஷன்ல அவர் சொல்றாரு, அண்ணனை பத்தி கூட நான் வந்து மதுரையில நல்லபடியா, யாரு annamalaiய அவர் வந்து ரொம்ப நேர்மையான தலைவர், annamalaiயை பொறுத்தவரையிலும் எந்த பிரச்சனையும் பிரச்சனை இல்லை அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன் அப்படிங்கிறாரு. அது மட்டும் இல்லாம சரிண்ணே சொல்லிட்டு இல்ல இனிமேல் நான் பேச மாட்டேன் அப்படிங்கிறாப்புல.
சொல்லிட்டீங்களா, நான் பாத்துக்கிறேன்.
ஆமா,
சாட்டைக்கு அப்படி என்ன பொலிட்டிக்கல் ப்ரெஷர் வந்துருச்சு?
சாட்டைக்கு பொலிட்டிக்கல் ப்ரெஷர்லாம் இல்லைங்க, மணிதான் கொடுத்தீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி பேசுவோம்.
உடனே ப்ரெஷர் வந்துடுது. மணி மணி கொடுத்தோன்னே
ஏங்க காசு கொடுத்தா இப்போ ஆர்டர் வாங்குனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு தீப்பெட்டி ஆர்டரே வாங்கினாலும் இத்தனை நாளைக்குள்ள நான் வந்து டெலிவரி பண்ணணும்னு இருக்குல்ல, அந்த ப்ரெஷர் தான். ஒரு சிறு சிறு முதலாளிக்கான ஒரு பொருள் டெலிவரி பண்றதுக்கான ப்ரெஷர் தான், மற்றபடி ஒன்றும் கிடையாது. வாங்கின காசுக்கு நான் செய்ய வேண்டியது அதுதான் அவருடைய ப்ரெஷரே தவிர மற்றபடி கொள்கை ப்ரெஷர்லாம் கிடையாது.
நாற்பது வேட்பாளர்களே வந்து சீமான் போட்டுக்கிறார். இந்த நாற்பது வேட்பாளர்கள் குறித்து உங்களுடைய பார்வை என்ன? பிறரெல்லாம் டம்மி வேட்பாளர்கள் சொல்றாங்க இல்லையா, அவங்க வேட்பாளர்கள் குறித்து உங்களுடைய பார்வை என்ன?
எல்லா காலகட்டத்திலையும் அண்ணன் வந்து தேவையான இடங்களில் தேவைக்கேற்ற மாதிரி ஆட்களை நிறுத்துவார். அதுலயும் இருக்கிறது எல்லாமே டம்மி, மொத்தமாவே அது டம்மியா இருக்கிறது தான் இன்னைக்கு வரலாம்.
டாக்டர்ஸ் இன்ஜினியர்ஸ்ன்னு படிச்சவங்களா போட்டுக்கிறாங்க.
விருதுநகர்ல ஒரு டாக்டரை போட்டிருக்காங்க, கௌஷிக்னு. அவருக்கு தமிழே தெரியல.
நாம் தமிழர் கட்சியில தமிழே தெரியாதவரா?
நாம் தமிழர்னு சொல்றாரு, ஆனா அவர் இங்கிலீஷ் மீடியத்திலே படிச்சிருக்கிறாரு.
தப்பு கிடையாது.
ரத்தத்தில் தமிழ் இருந்தால் போதும், சத்தத்தில் தமிழ் வேண்டாம்லாம் ரைமிங்கா அடிப்பானுங்க.
ஆஹ் ஆனா இப்ப என்ன கேள்வினா, இந்த நாம் தமிழர் கட்சி வேட்பாளர்கிட்ட ஆஹ் இது வேட்புமனு தாக்கல் செஞ்சுட்டு உறுதிமொழி எடுக்க சொன்னா தடு தடுமாறுறாரு, தமிழே வரமாட்டேங்குது, என்ன வார்த்தையே வரல, வெறும் காத்து தான் வருதுன்னு. அவ்வளவு தடுமாற்றத்துக்கு பிற்பாடு இங்கிலீஷ்ல என்னை டிரான்ஸ்லேட் பண்ணி கொடுங்க, தங்கிலீஷ்ல எழுதி கொடுங்க, நான் வாசிக்கிறேன்னு இருக்காப்புல. வேண்டாம் வேண்டாம் நானே சொல்றேன் சொல்லு அப்படின்னு சொல்லி சொல்ல சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த அளவில் தான் வந்து அண்ணன் தமிழ் குறித்து வேட்பாளர் லட்சணத்திலே தெரிஞ்சு போகுது. இன்னொன்னு, இந்த சீமான்கிற நபர் வந்து நிறுத்துகிற வேட்பாளர் இருக்காங்கல்ல, அந்த இடத்துல ஏற்கனவே வேலை செய்து கொண்டிருக்கிறவர்களாம் நிறுத்துறது இல்லை.
லோக்கல்ல செல்வாக்கு உள்ளவங்களை நிறுத்துறதே இல்லை.
ஏன் டாக்டரை நிறுத்தணும் அப்படின்னா, எவனுக்கு செலவு பண்றதுக்கு வழி இருக்கோ அவனை கொண்டாந்து நிறுத்துறான். அடுத்த தடவை அவரு ஒரு தடவை அனுபவிச்சிருவாரு, ஆஹா வேண்டாம், ஆமா ஏற்கனவே இருந்த காரை வித்து தான் இந்த இதுல போட்டான், இனிமேல் இது சரி வராது அப்படின்னா வீடை வைக்கணும் அப்படின்னு.
இந்த நஷ்டத்துக்கு இந்த வேலையை செய்யறது. அடுத்தது வீடை வைக்கணும், அப்புறம் தோட்டத்தை வைக்கணும்.
அதனால அவர் அந்த டாக்டர் போயிடுவாரு, அடுத்து இன்னொரு இன்ஜினியரை கொண்டாடுவாரு. ஸோ இப்போ நான் என்ன கேட்கறேன்னா, இவ்வளவு நாளும் நீ இன்ஜினியரா படிச்சுட்டு டாக்டரா இருக்கிறவன் எல்லாம் டாக்டர் டாக்டர் மாத்தி மாத்தி ஊசி போட்டுட வேண்டியதான்னு பேசுறது ஆஹ் அப்படிங்கிறது
என்ன ஆறுமுகம் அப்படின்னு, நீ டாக்டரா வா, எனக்கு ஒரு ஊசி போடு, நான் உனக்கு ஒரு ஊசி போடுறேன்.
அப்படின்னு பேசுறது. நீட்டு பத்தி விவகாரத்துல பேசும்போது எல்லாரும் டாக்டர் ஆகணுமா, மாத்தி மாத்தி ஊசி போடுற அளவுக்கு டாக்டர்கள் இருக்காங்க அப்படின்னு பேசுறது. இன்னொரு பக்கம் வந்து நான் வந்து ஆட்சி அமைச்சிட்டோம்னா எல்லாம் கவர்மெண்ட் வேலை தான், விவசாயிக்கு கவர்மெண்ட் வேலை.
மாடு மேய்க்கிறதுக்கும் ஆடு மேய்க்கிறது எதுக்கு படிப்பு?
ஆமா, எதுக்கு படிப்பு?
ஒரு நூறு ஏக்கர் நிலத்தை வெட்டுறது, அதுல இருபது ஏக்கர் தண்ணியை விடுறது.
அப்போ அப்போ உண்மையிலேயே சின்னத்துல விவசாயி கிடைக்கணும்னு இன்னைக்கு போராடிட்டு இருக்கிற நீ உண்மையிலே விவசாயியை மதிச்சேன்னா விவசாயியில கொண்டாந்து நீ நிறுத்தி இருக்கணும். இது வரைக்கும் எத்தனை மாடு மேய்க்கிறவர்களை நீங்க கொண்டாந்து நிறுத்தினீங்க கேண்டிடேட்டா, எத்தனை விவசாயிகளை கொண்டாந்து நிறுத்தினீங்க? இன்னைக்கு நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னா, படித்த ஒருவரை நாங்கள் இந்த சமூகத்தின் பிரச்சனைகளை புரிந்த ஒருவர், ஏன் விவசாயிக்கு புரியாதா? உங்க எனக்கு இப்படி நீ தானே சொல்ற, டாக்டருக்கு எப்படி புரியும் விவசாயியின் பிரச்சனை? சோ அப்போ கேட்கிறவனை எல்லாம் கேணவன்னு சொல்லி நேரத்துக்கு நேரம் வார்த்தைகளை மாற்றி பேசி இன்னைக்கு ஆள் கிடைக்கலன்னு சொன்ன உடனே வசதி படைத்தவர்களை, இன்ஜினியர்களை, டாக்டர்களை ஒரு தலைமுறை படித்து கொஞ்சம் சம்பாதிச்சவன அவனை காலி பண்ணி.
ஆனா எல்லாமே டம்மி வேட்பாளரா போட்டுக்கிறாங்க, ஒருத்தர் கூட தொகுதியில் அறிமுகம் இல்லாதவர்கள் அப்படின்னு ஒரு விமர்சனம் வருது இல்லை. நாற்பதும் டம்மி வேட்பாளர் நாம் தமிழர்ல அப்படின்னு சொல்றாங்கல்ல. இப்ப வீரப்பன் மகளெல்லாம் போட்டுக்கிறாங்க அப்படின்னு சொன்னாலும் அப்போ வீரப்பன் மகள்ங்கிறதுக்காக ஓட்டு போடுவாங்க, வீரப்பனுக்கு ஓட்டு போட மாட்டாங்க.
வீரப்பன் மகள் ஏற்கனவே வந்து பாஜகவுல இருந்து
ஆமா, பிஜேபி தான், பிஜேபியில தான் இருந்தாங்க. ஆமா ஆமா,
சோ அந்த வகையிலையும் நீங்க பாத்தீங்கன்னா இப்ப பேசுகிற அந்த உரையாடல்ல பிஜேபிக்கும் நாம் தமிழர்களுக்கும் அந்த உறவுங்கிறது எவ்வளவு நெருக்கமானதாக இருக்கிறது, அதாவது எவ்வளவு நெருங்கிய உறவில் இருக்கிறார்கள் அப்படிங்கிறத நம்ம பேசுறோம். அப்ப இந்த இடத்துலயும் இந்த இதை ஒப்பிட்டு பார்க்க வேண்டியிருக்குது. வீரப்பன் மகள் பிஜேபிக்கு போயிட்டு அங்க இருந்துட்டு தான் அந்த துண்டை போட்டுட்டு தான் இப்போ அண்ணனுடைய துண்டை மாத்திட்டு வந்திருக்காங்க.
அவங்க தான் சப்ளை பண்றாங்க நாம் தமிழருக்கு வேட்பாளர் சப்ளை.
ஆமா ஆமா, கொள்கை அடிப்படையில் மட்டுமல்ல, ஆட்கள் அடிப்படையிலும் மாற்றிக் கொள்ளுகிற அளவிற்கு ஒரு ஒரு தளத்தில் இவர்கள் பயணிக்கிறார்கள் அப்படிங்கிறதுக்கெல்லாம் அடையாளமா இருக்கிறாங்க. அதனால செலவு பண்ணுவதற்கு வாய்ப்பு உள்ளவர்களை நிறுத்துகிறார்கள், செலவு பண்ணுவதற்கு முடியாதவர்களை. செலவு பண்ணுவதற்கு முடியாதவர்கள்னா என்ன? ஏற்கனவே அங்கு நின்று வேலை செய்து கொண்டிருக்கிற சாதாரண நபர்கள், அங்க இருக்கக்கூடிய வட்ட செயலாளர், அங்க இருக்கக்கூடிய உங்க கட்சி நிர்வாகிகள், ஒன்றிய செயலாளர்கள் நீங்க நிறுத்தணும். அப்படி நிறுத்தணும்னா யார் காசு கொடுப்பா? நீங்க தான் கொடுக்கணும். அப்ப அண்ணன் ஊர்ல இருக்கிறவங்க எல்லாம் காசை வந்து வாங்குகிறார், கொடுப்பதில்லை அப்படிங்கிறதான் சமீபத்துல வெளியில வந்த.
ஆமா, உலகம் முழுக்க பணம் வருது, அது தேர்தல் செலவுக்கு கட்சி செலவுக்கு வர்றதே இல்லை.
அண்ணன் ஊர்ல இருக்கக்கூடிய உலகம் முழுவதும் இருந்து தமிழர் மக்கள்கிட்ட இருந்தெல்லாம் பணத்தை வாங்குகிறார், ஆனால் எந்த ஒரு காசையும் கீழே இறக்குவதில்லை. நான் கூட எல்லா விஷயங்களுக்காகவும் என்னுடைய கை காசை தான் போட்டேன் அப்படின்னு சஞ்சீவிநாதன் சொல்றாரு. அதுக்கு நானே சாட்சிங்கிறாரு. என்கிட்ட இருபத்தஞ்சு கார் இருந்தது, எல்லாத்தையும் வித்துட்டு இப்போ ஓட்டாண்டியா நிக்கிறேன், டிராவல்ஸ் முடிஞ்சு போச்சு, எல்லாம் விவசாயி சின்னத்துக்காக போடப்பட்டதுதான் அப்படின்னு பேசுறாரு.
டிராவல்ஸ் முடிஞ்சு போச்சு,
சோ இப்படி சிறு தொழிலாளிகளாக ஓரளவுக்கு கம் சம்பாதிச்சு மேல வந்தவங்க நீங்களெல்லாம் காலி பண்ணீங்க.
திராவிட ஆட்சியில முன்னேறினவர்களை வந்து நாம் தமிழர் கட்சியில காலி பண்ணிருக்கிறீங்க.
ஆமா, ரொம்ப முக்கியமானது. அதாவது ஓபிசி எஸ்சி எஸ்டியா இருந்து அவர்களுக்கு இடஒதுக்கீட்டை வாங்கி கொடுத்து இந்த திராவிட இயக்கம் அவர்களுக்கு ஏதோ ஒரு வகையில படிப்பு கொடுத்து மேல கொண்டாந்து முதல் தலைமுறை பட்டதாரி, உனக்கு இந்த வேலை, உனக்கு இடஒதுக்கீடு எல்லாத்தையும் கொடுத்ததுக்கு அப்புறம் கொஞ்சம் சம்பாதிச்சு வெளியில வந்ததுக்கு அப்புறம் அங்க வா, உன்னை நான் மறுபடியும் மாடு மேய்க்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணி வச்சிருக்கேன் அப்படின்னு வேட்பாளரா நிறுத்தி அவன்கிட்ட இருக்கிற பாக்கெட்ல இருக்கிற காசை ஃபுல்லா உருவி விதைச்சு விட்டதுக்கு அப்புறம் அந்த கட்சி சின்னத்தையும் விட்டுறது, நபரையும் வேட்பாளரையும் விட்டுறது,
வேட்பாளர் நிக்கிறவங்க மட்டும் அழிஞ்சு போறது இல்ல, கட்சிக்காக வேலை செஞ்சவங்களே அழிஞ்சு போயிட்டாங்க.
எல்லாரும் அழிஞ்சு போயிட்டாங்க. கடைசியா என்னாச்சு? சின்னமும் போச்சு. இப்ப சின்ன விவகாரத்துல இந்த trichy surya அந்த விவகாரத்தில் சாட்டை துரும துரைமுருகனோடு பேசி கொண்ட அந்த உரையாடல் சொல்வது, ஏங்க இந்த கட்சி சின்னம் போனதுக்கு நாங்களா காரணம் அப்படின்னு கேக்குறாப்புல. இல்ல இல்ல நாங்க தான் விட்டுட்டோம், அதுக்காக நாங்க அப்படியா சொல்ல முடியும்?
நாங்க தான் கோட்டை விட்டோம். ம் இல்ல யார் மேல ஆமா கட்சிக்காரன் எங்களை போட்டு அடிப்பாங்க, அதுக்காக நாங்க
பகிரங்கமா ஒத்துக்கிட முடியுமா? ஆஹ் அப்போ இப்ப இதையெல்லாம் கீழே இருக்கக்கூடிய தம்பிகள் சிந்திக்கணும். ஆனா தம்பிகள் என்னவா வந்து கீழே கமெண்ட் பண்றாங்க அப்படின்னா, சூர்யா சிவாவை திட்டுறாங்க, நீ வந்து வெக்கம் இல்லாம போய் அவர்கிட்ட கெஞ்சிக்கிட்டு இருக்கிற அப்படிங்கிறாப்புல. அவர் கெஞ்சலாம் இல்ல, குடுக்குற சின்னத்தை வாங்கிட்டு போக வேண்டியது, மைக் நல்ல சின்னம் தானேன்னு கேக்குறாரு. இல்ல அவன் சவப்பட்டி எல்லாம் கொடுப்பான், அதெல்லாம் வாங்க முடியுமா அப்படின்னு சொல்றாப்புல இவரு ரிப்ளை. அதுக்கு பொறுங்க, அவசரப்படாதீங்க, தேர்தலுக்கு அப்புறம் த சவப்பட்டி தானா திரும்பி வரும், நீங்க போக வேண்டியது இல்ல. இந்த அளவுக்கு நக்கலா கலவைக்கலா பேசுறாப்புல. சோ இந்த உரையாடல் என்பது கெஞ்சுவதாக இல்லை. அப்போ தம்பிகள் சொல்கிற அளவுக்கு இல்லை. தம்பிகள் இதுல புரிஞ்சுக்கிட வேண்டியது, தன்னுடைய உணர்வு நிலையிலிருந்து சாட்டையை பாதுகாப்பதோ அல்லது சீமானை பாதுகாக்கிற வேலையெல்லாம் விட்டுருங்க. இங்க பகிரங்கமா தாமரைக்கும் நாம் தமிழருக்கும் இவர்களுக்கும் இடையில் ஒரு காவி கூட்டணி இருக்கிறது, இவர் ஆஹ் ஒரு ஈர்ப்பு இருக்கிறது, ஒரு கொள்கை உடன்படிக்கை இருக்கிறது.
ஒரு காதல் இருக்கிறது.
அந்த உடன்படிக்கையின்படிதான் இவர்கள் பேசிக் கொள்கிறார்கள். அதுலயும் குறிப்பா சீமான் தான் செய்த மிகப்பெரிய குற்றத்தை மறைப்பதற்கு பிறர் மேல் கை காட்டிட்டு இருக்கிறாரு.
என்னையே ரைடு அனுப்புனாங்க, எங்க கிட்ட கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்துனாங்கன்னு சொல்றாரு.
பாஜகவுக்கும் இவர்களுக்கும் இடையில் இவ்வளவு நெருங்கிய தொடர்பு இருக்கும்போது என்னையே வாங்க, ஏன்னா எல்லாரும் பி டீம் பி டீம்னு சொல்லி ரொம்ப அசிங்கப்பட்டு போய் கிடக்குறோம். நாளைக்கு போய் நாங்க ஓட்டு கேட்க முடியாது, நாங்க மாற்று சக்தினே சொல்ல முடியாது, ஒரு எண்ணெயே ரெண்டு அடி அடிச்சு விட்டீங்கன்னா நாங்க வந்து புனிதமாயிருவோம் அப்படின்னு சொல்லி விட்டாங்க. என்ன ஒண்ணுன்னா trichy surya siva பண்ண ஒரே ஒரு மிகப்பெரிய நல்ல காரியம், அப்படிலாம் இவங்க ஒண்ணும் கிடையாது, நாங்க எல்லாம் ஒண்ணு பண்ணா அண்ணன் தம்பியா மாமா மச்சானா தான் இருக்கிறோம் அப்படிங்கிறத உடைச்சு விட்டுருக்காப்புல. சோ தம்பிகள் இதை புரிந்து கொள்ள வேண்டும்.
நிறைய விஷயங்கள் பேசியிருக்கிறோம். நாம் தமிழர் கட்சியுடைய இன்றைய யதார்த்த நிலை அப்படின்றது இன்னைக்கு பேசு பொருளா மாறி இருக்குது. உங்களுடைய கருத்துக்களை சொல்லியிருக்கிறீங்க. மக்கள் பரிசீலிக்கட்டும். கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி.
நேயர்களை மற்றொரு விருந்தினருடன் மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.